உயிருக்கு நிகரிந்த நாடல்லவோம், அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோம். புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாள்வதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 1962 தேர்தல் நடைபெறுகின்ற நேரம். புரட்சி தலைவர் mgr அவர்கள் கும்மிடிப்பூண்டியை நோக்கி போயிட்டு இருக்கார் தேர்தல் பிரச்சாரத்துக்காக. நடுவுல ரயில்வே கேட் குறுக்கிடுகிறது, காரு நின்று விடுகிறது. தலைவர் முன்னாடி பாக்குறார், பார்த்தா அங்க ஒரு காரு நின்னுகிட்டு இருக்கு. உடனே அவரோடு பயணம் செய்த ரவீந்திரன் அழைத்து, முன்னாடி ஒரு கார் நிக்குத, அதுல நமது பெருந்தலைவர் முதலமைச்சர் கார் மாதிரி இருக்கு, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கார் கிட்ட போய் பார்த்துட்டு ஓடோடி வந்து, தலைவரே நீங்க சொன்ன மாதிரி பெருந்தலைவர் முதல்வர் தான் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஓட்டமும் நடையுமா போய் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய காரின் அருகிலே வந்து அவரை பார்த்து வணங்குகிறார். இவரை எதிர்பார்க்காத பெருந்தலைவர் உடனடியாக கார் கதவை திறந்து இறங்க முயற்சிக்கிறார். நமது பொன்மனச் செம்மல் அவரிடம், நீங்கள் இறங்காதீர்கள் ஐயா, நீங்கள் காரிலே உட்காருங்க, நீங்க ஒரு நாட்டினுடைய முதல்வர், இப்படி பாதுகாப்பு இல்லாமல் தனியாக வரலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு எதுக்குப்பா பாதுகாப்பு, மக்கள் தான் எனக்கு பாதுகாப்பு சொல்லிட்டு அவர் பாருங்க, நம்ம பொன்மனச் செம்மல் மேல எவ்வளவு அக்கறை இருந்தா சொல்றாரு, அப்பா நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தினா மக்கள் வெள்ளம் இங்க கூடிவிடும், நம்ம ரெண்டு பேரும் நகர்றதுக்கே கஷ்டமாயிடும், நீங்க போய் உங்க கார்ல உட்காந்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நமது தலைவரும் பெருந்தலைவரை வணங்கிவிட்டு சிரித்த முகத்துடன் தனது காருக்கு திரும்புகிறார். காரில் ஏறி அமர்ந்தவுடன் தனது உதவியாளர் ரவீந்திரனை கூப்பிட்டு, ரவீந்திரா, அடுத்த திரைப்படத்தினுடைய கரு எனது சிந்தனையில் உதித்து விட்டது. அந்த கருவினுடைய இன்ஸ்பிரேஷனை இப்போது நான் சந்தித்து விட்டு வந்தேனே, நமது பெருந்தலைவர் முதல்வர் காமராஜர் ஐயா அவர்கள்தான் என்று சொன்னவுடன் ரவீந்திரனுக்கு பிரமிப்பாகிவிட்டது. எப்படி ஐயா சொல்கிறீர்கள்? ஒரு நாட்டினுடைய அரசன் மக்களோடு மக்களாக எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் நகர்வலம் வந்து அவர்களுடைய கஷ்டங்களை அறிந்து அவர்களுடைய துயரை போக்குபவன் தான் ஒரு சிறந்த அரசனாவான் என்கின்ற கதையை வைத்து இந்த திரைப்படத்தை தயாரிக்கலாம் என்று ரவீந்திரனிடம் நமது பொன்மனச்செம்மல் தெரிவிக்கின்றார். பார்த்தீர்களா, இந்த அரச கட்டளையினுடைய கதை எங்கிருந்து உருவாகிறது? நமது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்தான் அந்த கதையினுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறார் என்பதுதான் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.